வணக்கம் வாடிக்கையாளர் விவசாயிங்க அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து வேலை எங்கன்னா நம்ம சைட்லேயே தான். இந்த பாகல் பேனலை டெஸ்டிங்காக ஃபிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். முன்னாடி வீட்டுக்கு மேலே செட்டு போடலான்னு பிளான் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோலார்லேயே செட்டு போட்டுடலான்ற ஒரு ஃபைனல் முடிவுக்கு வந்துட்டோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது. 3 நாளாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒர்க்கை வந்து இப்போ ஒரு டெய்லியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சது, பெயிண்டிங் புஷ் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. 40 அடி ஹைட்டில் இருக்குது மேலே. ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் பண்ணோம். ஃபுல்லாகவே ட்ரெஸ் அடித்து இது வந்து பார்த்திங்கன்னா 28 அடி லென்த்து, எதுவுமே போல் கிடையாது சென்டரில், ரெண்டு பக்கம் 2 போல் மட்டும்தான். அதை வச்சு ஃபிட் பண்ணியாச்சு. போர் ஆழம் 1000 அடி, 7.5 HP motor 930 அடியில் 1.25 டெலிவரி ஓடிக்கிட்டு இருக்கு. 6 போர்வெல்ல இதுவும் நம்மளது ஒரு போர்வெல் விவசாய லேண்டு. இந்த மோட்டாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பாகல் பேனலை வந்து டெஸ்டிங் பண்ணிடலாம் அப்படி கீழே வச்சு தான் இப்போ டெஸ்டிங் பண்ணுவோம். ஒரு மாதம் 2 மாதம் பேனல் டேமேஜ் ஆகுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மாதிரி டெஸ்டிங் ஓட்ட பேனல்ஸ் மோட்டார்ஸ்லாம் நிறைய ஸ்டாக் இருக்குது. அதனால் ஒரே வேலையாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே ஃபிட் பண்ணியாச்சு. ஒர்க்கு ஃபுல்லாகவே முடிஞ்சது. பேனல் மேலே ஏற்றினா போதும், அவ்வளோதான். 14 பேனலு 660 வாட்டில் 14 பேனல் இதுக்கு ஃப்ரேம் ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ஒர்க் ரொம்ப இழுத்துடுது. மெட்டீரியல் மேலே கொண்டு வந்து ஏற்றுறதுக்கு, ஏன்னா ரெண்டாவது மாடியில் மேலே இருக்கிறதுனால மெட்டீரியல் புறம் மேலே கொண்டு வந்து ஃபிட் பண்ண டிலே ஆகிக்கிட்டே இருந்தது. பேனல் கீழே இருக்குது. நேற்று வேலை முடிச்சுட்டு அந்தியூர்லேருந்து வண்டியை கொண்டு வந்து அப்படியே நிப்பாட்டினதோட சரி, அப்படியே வேலை போய்கிட்டு இருக்கு. பேனல் இங்கே கொண்டு வந்துட்டோம். பொங்கலை முன்னிட்டு நம்மளது இன்றைக்கி ரன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இருக்குது கடை நம்மளது. இதுதான் கடை அங்கே இருக்கிறது. அங்கே ஒரு செட்டப் சோலார் இருக்குது. இது 4வது சோலார் செட்டப்பு நம்ம வயலில். 2 ஏக்கர் காடு இருக்குது, 6 போர்வெல் கிணறு இருக்குது. ஆனால் தண்ணி தான் இல்லை எங்கள் ஏரியாவில், ஃபுல்லாக விவசாயம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த வயல் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, இது பீக்கங்காய். முன்னாடி பார்த்திங்கன்னா கீழே தென்னை மரத்துக்கு கீழே ஒரு வயல் கத்திரிக்காய் இருக்குது, தீவனப்புல். இந்த பக்கம் சுரக்காய், பூசணிக்காய், பாகற்காய் இருக்குது கீழே. ஃபுல்லாகவே பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வயல் தான். ஏன்னா விவசாயிங்க வந்து ஏக்கர் கணக்கில் ஒரே பயிரை வைக்கும் போது லாஸ் நிறைய ஆகுது. நம்ம வந்து 30 சென்ட் 20 சென்ட்டுக்கு ஒரு ஒரு பிட்டாக பிரிச்சுருவோம். மல்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆர்கானிக் ஃபார்மிங் தான் கம்ப்ளீட்டாகவே. எல்லாத்துலேயுமே ஒவ்வொன்று பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம மேஜராக வந்து விவசாயம் தான். சோலார் இல்லாத டைம் ஃபுல்லாகவே இருந்தாலும் ஈவினிங் வந்து இல்லை மார்னிங் டைம் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு தான் நம்ம சோலார் இன்ஸ்டாலேஷனுக்கே போவோம். இப்போ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் 60 ரூபா விற்றுது. இப்போ ஒரு 3 மாதமாக அறுத்துக்கிட்டு இருக்குது. ரேட்டு கம்மியாச்சு, 7 ரூபா 8 ரூபா போச்சு. இப்போ 2 நாளில் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு போயிடுச்சு ரேட்டு. ஒன்று இல்லைனாலும் ஒன்றுத்துல வந்து பீக்கங்காய் 30 to 40 ரூபா போய்கிட்டு இருக்குது. பீக்கங்காய் பனின்றதுனால ஈல்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் விவசாயிங்க ஒன்றே போட்டு லாஸ் ஆகாமல் மல்டியாக போட்டிங்க அப்படின்னா ஒன்றுத்துல லாஸ் ஆனாலும் ஒன்றுத்துல ஆவரேஜ் பண்ணி இன்கம் வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு விவசாயத்தில்.
பேனல் மேலே ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். போரில் வந்து 930 அடி போர் பார்த்திங்கன்னா அந்த எண்டில் இருக்குது. அங்கேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 அடி வரும். போரில் இந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்குள்ளே தெரியும் பாருங்கள் பெண்டு. இது வந்து முன்னாடி இருக்கிற சோலாரில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அது 5 ஹெச்பிக்கான சோலார். ஆனால் அதுலேயே 7.5 மோட்டர் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே ஒரு சோலார் செட்டப் இருக்குது பாருங்கள். இது போட்டு 9 வருஷம் ஆக போகுது. 2017 போட்டது. அதில் தான் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ தனியாக கொண்டு வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. டெக்ஸ்மோ மோட்டார் தான். டெக்ஸ்மோ டேரோ BLDC 2 போரில் இருக்குது. மீதி 4 போரில் ஏசி மோட்டார் தான் இருக்குது. டெக்ஸ்மோ டேரோ ஒன்றுத்தில் மட்டும் அக்வாடெக்ஸு. இப்போ நம்ம போடுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸ் பி பிராண்டு. அதுவுமே டெஸ்டிங்காக போட்ட மோட்டார் தான். எப்படி ஓடிட்டுருக்குன்னு ஒரு 6 மந்த்தாக ஓடிட்டுருக்கு. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நான் ரிவ்யூ பண்ண பார்க்கலாம். இப்போ பேனல் மேலே ஏற்ற போகிறோம். ரெண்டாவது என்னென்னா பேனல் டு பேனல் கேப் கொடுப்போம். நம்ம இன்ஸ்டால் பண்ணுற இடத்துல நம்ம இது செட்டு பிளானில் போடுறதுனால பேனல் டு பேனல் கேப் கிடையாது. Row to row, panel to panel எதுவுமே கேப் இல்லை. டைரெக்டாக அப்படியே போட போகிறோம். ஃப்ரேம் அதுக்கு தகுந்த மாதிரி எண்டு மிட் கிளாப்லாம் நம்மளே ரெடி பண்ணியிருக்கோம். பண்ணிவிட்டு எப்படி வருதுன்னு பார்ப்போம். டைம் 2:45 ஆகுது. பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. இன்னும் சீரியல் பண்ணல. அதுக்குள்ளே அர்ஜென்ட்டாக ஒரு சர்வீஸ் கஸ்டமர் வந்துட்டார். அதனால் ஒர்க்கை பெண்டிங்கில் போட்டாச்சு. நாளைக்கு தான் தண்ணி எடுத்து விடுவோம். மோஸ்ட்லி சர்வீஸ் போனால் ஈவினிங் ஆகிடும். பேனலை மட்டுமே ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு கிளாம்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிட்டு ஜெட்டு எதுவுமே யூஸ் பண்ண கிடையாது. போல்டு ஐட்டமும் எதுவும் யூஸ் பண்ணல. நம்ம ஓனாக வந்து எல் கிளாம்ப் ரெடி பண்ணி போட்டிருக்கோம். வீட்டுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா நிழலும் ஆகிடுச்சு. ப்ளஸ் வந்து ஏரியாவும் நமக்கு கவர் ஆகிடுச்சு. 2 in 1 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா 28 அடி நீளம், 17 அடி அகலம் வருது. அப்போ எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் VFD drive serial connection பண்ணிவிட்டு லைன் கொடுக்கறது தான். ஒயர் இன்னும் அங்கேருந்து ஜாயின் பண்ண ஒரு 300 அடி தான் லாங்கில் போட்டிருக்கோம். இப்போது முன்னே இருந்த சோலார்லேருந்து இந்த சோலாருக்கு ஒரு 300 அடி கேப் இருக்குது. அதில் போட்டுட்டு தண்ணி எப்படி வருதுன்னு நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு வீடியோ போடுறோம் பாருங்கள். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குது. போரில் ஈல்டு ஒன்றும் பெரிய அளவில் இல்லை, மீடியமான ஈல்டு தான். இருந்தாலும் நம்ம மெயினாக இதுக்கு தான் போடுறோம். செட்டுக்கு பதிலாக வந்து சோலாராக யூஸ் பண்ண போகிறோம். 2 in 1 use பண்ணலாம் அப்படின்ட்டு பட்ஜெட் கொஞ்சம் தான் கூட வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டிருக்கோம். Okay, bye.